வணக்கம் மக்களே, இன்னைக்கு துலாம் ராசிக்கான பிப்ரவரி மாத பலனை பற்றி பார்த்துடலாம். துலா ராசிக்காரங்க அப்படின்னாலே ஒரு சமநிலையாகவே இருப்பாங்க. யாரோடையும் சீக்கிரமாக பழகிறக்கூட தன்மை அவங்கக்கிட்ட வந்து அதிகமாகவே இருக்கும். அந்த ராசியோட அதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன். அதனால அலங்காரம் பண்ணுறதுல கொஞ்சம் விருப்பம் அதிகமாகவே இருக்கும். அந்த ராசியில் 3 நட்சத்திரம் இருக்குது: சித்திரை, சுவாதி, விசாகம். சரிங்களா? இப்போ பிப்ரவரி மாதத்து கிரகநிலைகளை பார்த்துடலாம். பிப்ரவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் குரு இருக்கார், பஞ்சமஸ்தானத்தில் ராகு, லாபஸ்தானத்தில் கேது, உபஜயஸ்தானத்தில் சனி இருக்காங்க, 6ல் சனி இருக்காங்க. சரிங்களா? இப்போ வந்து கேட்டகரி வைஸ் பார்த்துடலாம். இப்போ வேலை செய்கிற துலாம் ராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் டீம் ஒர்க் வந்து ரொம்ப முக்கியம். இந்த ஆஃபீஸில் குரூப் டிஸ்கஷனு, மீட்டிங்கு இதெல்லாம் வந்து பாசிட்டிவ் ரிசல்ட் தரும். ப்ரொமோஷன் இமீடியட்டாக இல்லைனாலும் நல்ல பேர் கிடைக்கும். இப்போ பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா புது கிளைண்ட்ஸு, புது புது டீல்ஸ் எல்லாம் போடுறதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இந்த பியூட்டி, ஃபேஷனு, டிசைனு, ஆர்ட் ஃபீல்டுலலாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து இது ரொம்ப ஃபேவரபுளான மாதம். இப்போ ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், மாடரேட்லேருந்து குட் வரைக்கும் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இன்கம் வந்து ஸ்டெடியாக தான் இருக்குது. ஆனால் இந்த லக்ஸுரிக்கு ஸ்பெண்ட் பண்ணுறது கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த பிராண்டட் ஐட்டம்ஸு, ட்ரெஸ்ஸு, ட்ராவலு, இந்த டக்குன்னு வாங்குகிற பொருள் அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல மாதம் தான் இது. ஆனால் எக்ஸ்பர்ட் அட்வைஸ் எடுத்துக்கிட்டு பண்ணுங்கள் அதை. இப்போ லவ் அண்ட் ஃபேமிலி லைஃப் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். லவ் லைஃப்பில் துலாம் ராசிக்காரங்க வந்து கொஞ்சம் சாமிங் தான். பார்ட்னர்ஸ் கிட்ட அட்ராக்ஷன் அதிகமாகவே இருக்கும். ரொமான்டிக் மூமெண்ட்ஸ் கூட இன்க்ரீஸ் ஆகும்னு வச்சுக்கோங்க. ஆனால் கொஞ்சம் பேசுகிற வேர்ட்ஸ் வந்து கொஞ்சம் சாஃப்டாக பேசுங்க. ஒரு ஃபேமிலியில் ஒரு பீஸ்ஃபுல் அட்மாஸ்பியர் இருக்கும். ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் வரணும்னா நம்ம ஹார்ஸ் வேர்டு யூஸ் பண்ணாமல் கொஞ்சம் சாஃப்டாக பேசும்போது அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸை கூட நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு ஃபேமிலி லைஃப்பை ஸ்மூத்தாக எடுத்துகிட்டு போக முடியும். இப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்திங்கன்னா கான்சன்ட்ரேஷன் கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்குது. இந்த க்ரியேட்டிவ் சப்ஜெக்ட்ஸ் மாதிரி இந்த ஆர்ட்ஸு, டிசைனு, மீடியா இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா போகும். சயின்ஸு, மேக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடணும். குரூப் ஸ்டடி வந்து இந்த வாட்டி உங்களுக்கு பயங்கர எஃபெக்டிவாகவே இருக்கும். குரூப் ஸ்டடி ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ ஹெல்த் ரிலேட்டடாக பார்த்தோன்னா ஓவரால் ஹெல்த் ஓகே. இந்த ஸ்கின் ப்ராப்ளம், இந்த சுகர் லெவலு, டைஜஸ்டிவ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனம் தேவைப்படுது. அதனால் ஜங்க் ஃபுட்ஸை கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதம் அவாய்ட் பண்ணியே ஆகணும். வாட்டர் இன்டேக்கை இன்க்ரீஸ் பண்ணணும். பியூட்டி ரொட்டீனை விட ஹெல்த் ரொட்டீனுக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து இந்த வெள்ளிக்கிழமையில வந்து மகாலட்சுமி வழிபாடு நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஓம் சுக்ராய நம அப்படின்ற மந்திரத்தை வந்து சேண்ட் பண்ணுறது இன்னும் கொஞ்சம் கூடுதல் சிறப்பாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். மொத்தத்தில் துலாம் ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் ஒரு ரொமான்டிக்கு, க்ரியேட்டிவு, ரிலேஷன்ஷிப்பு எல்லாமே ஒரு கலவையாக இருக்கும். கரெக்டான டெசிஷன் எடுத்து கரெக்டாக கம்யூனிகேட் பண்ணிங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு பேலன்ஸ்டான மாதமாக போகும். இந்த ராசி பலன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.